பண்ணி கழுவி எடுத்துட்டோமா.
ம்.
இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம்.
அப்பா, உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி நீங்கள் மேய்க்கிறீங்க? ஓ, ஒருத்தனை வச்சுக்கிட்டு.
இந்த ஹவுஸ் ஓனர் வெளியவே விட மாட்டுறாங்க.
அப்படியா?
அது அப்படிதான் வெடிக்கும்.
சைனீஸ்ல சாப்பிட்றேன்.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஆட்டுக்கால் பிரியாணி செஞ்சிடலாமா?
ஓகே.
செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது 2 ஆட்டுக்கால், 4 கால் 4 கால் 8 கால்.
ரெண்டு ஆட்டுக்கால். நல்லா நிறைய வரும்.
8 வந்து 2 2, அதாவது 1 2 கட் பண்ணோம். பெருசா பிரியாணியில போட்டு பெருசா எடுத்து சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ஆ. ம்.
இப்போ எல்லாம் கட் பண்ணியிருக்கு. ஆனால் க்ளீன் பண்ணணும். இப்போ அந்த மேலே இருக்கிற கருப்பெல்லாம் எடுக்கணும்ல, க்ளீன் பண்ணிட்டு நம்ம எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடலாம்.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க, அப்படியே subscribe பண்ணிக்கிறோங்க.
subscribe பண்ணிக்கோங்க. ம்.
subscribe கூட பண்ணலைன்னா கூட எனக்கு லைக் போடுங்க, எனக்கு ஆசையா இருக்குது பார்க்கறதுக்கு.
ம்.
subscribe
அம்மாக்காக ஒரு லைக்கு, சோஃபியாக்காக ஒரு subscribe.
எல்லாரும் பண்ணிருங்க.
சரியா? ஆ.
பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
ஓகே.
நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாமா?
ஓகே.
வாங்க போலாம்.
ம்.
எல்லாம் நல்லா சுட்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி இது க்ளீன் கொஞ்சம் பண்ணிட்டாமா இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருக்குல்ல, இப்படி சுரண்டும் போது இப்படி வரும். எல்லாத்தையும் இப்போ இதெல்லாம் நம்ம சுரண்டி சுரண்டி நல்லா சிங்கில் வச்சு எடுத்து விட்டுற வேண்டியதுதான்.
ம்.
இந்த இடத்தெல்லாம் இப்படி எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம சுரண்டி க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நல்லா பெருசு பெருசாக பிரியாணிக்காக அம்மாவை கட் பண்ணி வாங்கினேன். இதெல்லாம் வந்து ரெண்டாக ஆக்கிடுவேன்.
ம்.
ஒரு சிலது பெருசாக வாங்கியிருக்கிறேன், கட் பண்ண சொன்னேன், இப்படியே பண்ணி கொடுங்க.
ம். இந்த மாதிரி.
ஏங்க வேணாம்மா, நான் வந்து ஆட்டுக்கால்னு நினைக்க மாட்டாங்க, வேற கால் என்ன வேற கால் இருக்குது, நம்ம வேற கால்லாம் வாங்க மாட்டோம், ஆட்டுக்கால் தான் வாங்குவோம் இது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
கட் பண்ணி கொடுப்பா இதே மாதிரின்னு. எல்லாம் இப்படி இருக்குது.
ம்.
இப்போ நான் க்ளீன் பண்ணிடுறேன்.
சரி.
க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம்.
ஆ.
இதோ இங்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த இடத்த இப்படி சுரண்டி சுரண்டி எடுத்துட்டோன்னா
இதுதான் கொஞ்சம் டைம் ஆகும், இதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான்.
க்ளீன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அந்த இல்லைன்னா தீஞ்ச அந்த தீச்சு தானே ஸ்மெல் இருக்கும்.
அந்த ஸ்மெல் வரும்ல.
அதனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறலாம். நடுவில் இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துட்டாங்க, அவங்களே எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்.
நம்ம தோல் மட்டும்தான் இப்போ இந்த இடத்த நல்லா சுரண்டி சுரண்டி க்ளீன் பண்ணிடலாம். ஒன்றும் கருப்பு அதிகமாக இல்லாமல். அவ்வளோதான், இப்படியே பண்ண வேண்டியதுதான்.
இதே மாதிரி எல்லா காலையும் க்ளீன் பண்ணணும்.
ஆமாம், இவ்வளோ காலையும் இப்போ நான் வந்து இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கணும். நான் போய் ஃபேன் போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு பேஷன் வச்சுக்கிறேன், அந்த மாதிரி பண்ணிக்கிறேன்.
க்ளீன் பண்ணுங்க வாங்க. ம்.
அம்மாவெல்லாம் ரொம்ப நேரமும் நிற்க முடியாது, நல்லா போய் உட்காந்துக்கிறலாம்.
ம். ஓகேம்மா.
நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டோமா.
ம்.
இப்போ வந்து எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு, அந்த கலர்லாம் இல்லாமல்.
சுத்தமாயிடுச்சு. ம்.
சரி, இப்போ சேர்த்துக்கிறலாமா?
ம்.
குக்கரில் எல்லாத்தையும் உள்ளே போட்டு இந்த குக்கர்லேயே வேக விடலாம்.
ம். சரி.
இதில் வேக விட்டு இப்போ கொஞ்சம் சூப் கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம்.
ம்.
இது வெந்ததுக்கு அப்புறம் தான் பிரியாணியில் போட முடியும்.
வேக வச்சு நல்லா வேக விட்டு 10 விசில் வரைக்கும், 10 20 விசில் கூட வைக்கலாம்.
ம்
10 விசில் வரைக்கும் 15 விசில் வேக வச்சுட்டு அப்புறம் பிரியாணியில் ஒரு 2 விசில் விடுவோம்.
ம் அது கணக்கு கிடையாது இந்த காலுக்கெல்லாம்.
அதனால் அதெல்லாம் கணக்கு கிடையாது. தனியாக வேக வச்சாதான் நல்லது, அது நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி. சரி, ஃபஸ்ட்டு முதல்ல வேக விட்டுருவோம்.
ஆ
இப்போ அதுக்கு என்னென்ன போடலான்னாக்கும், சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் இருக்கும், போட்டு நறுக்கிட்டேன், அதை அப்படியே நறுக்கிட்டேன். அதே மாதிரி 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில்.
அப்புறமா ஆ
பிரியாணிக்கு வேறு போடுவோம்ல, இப்போ இது சூப்புக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு. அப்புறம் பார்த்துக்கிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
ம்
பிரியாணிக்கு வேக வைக்கும்போது மறுபடியும் இப்போ இறக்கிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தேவைப்படுது, கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா திரும்பி போட்டுக்கலாம். சரியா? இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அப்படியே வெந்து இந்த தக்காளி வெங்காயம் இந்த தண்ணிலாம் கொஞ்சம் இறங்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து இறங்கையில் கரெக்டாக இருக்கும் அந்த தண்ணி ஒரு டம்ளரு.
ம்
பச்சை மிளகாய் இல்லை அம்மாக்கிட்ட, அதை வந்து பிரியாணியில் போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ பச்சை மிளகாய் இல்லாதனால நம்ம இறக்குன பிறகு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். சரியா?
சரி. சூப்பு வேணும்னா எடுத்து லைட்டாக மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டுக்கலாம் சூப் மட்டும்.
போட்டு ஆமாம், இந்த வீட்டில் தான் காரம் தேவைப்படாதுல்ல, பச்சை மிளகா வாசம் நல்லாயிருக்கும். இப்போ அம்மாக்கிட்ட இல்லை, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி, இது வேகிறதுக்குள்ளே வாங்கிடலாம்.
ஆமாம், மறுபடியும் ஒரு ஓப்பன் பண்ணி திரும்பி பார்ப்போம்ல, அப்போ 2 பச்சை மிளகா போட்டுடலாம்.
சரி,
இப்போ குக்கரில் வச்சு அடுப்பில் வச்சிடலாம். வச்சு நல்லா
அவ்வளோதான்ப்பா.
ஒரு
வரட்டும்ப்பா. இப்போ ஒரு விசிலு.
10 விசில் வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
ம் செம்மையாக வாசனை அடிக்குது, சூப்பு வாசனை. 10-20 விசில் வந்துருச்சுப்பா.
ஓப்பன் பண்ணிடலாமா?
ஆ வெந்திருக்கான்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
அப்போ கூட கஷ்டம்தான், பார்ப்போம்.
வந்து தான் இருக்கும்.
வெந்திருக்கு ஓரளவுக்கு, நல்லா தான் வெந்திருக்கு.
வெறும் குச்சி தான் தெரியுதுல்ல, அதை
வெந்திருக்குமா?
வந்திருக்கும் வந்திருக்கும். சூப்பு தான் கம்மியாக இருக்குது, ஏன்னா தண்ணி பார்த்து கம்மியாக தானே ஊற்றணும்.
ம்
அதனால்
பரவாயில்ல.
இது வந்து பிரியாணிக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்.
வேணா உனக்கு மட்டும் கொஞ்சோண்டு தரேன்.
ஆ சரி.
அந்த சூப்பு குடிச்சிட்டு பிரியாணி செஞ்ச ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரி, ஓகே. இது பிரியாணிக்கு வந்து முட்டை அவிச்சாச்சா?
அவிச்சிட்டேன் அம்மா. இங்கே 4 முட்டை வச்சுருந்தேன், ஒன்று உடஞ்சிருச்சு.
செம்ம ஸ்பீடு.
அதனால் அவிச்சா வந்து ரிப்பேர் ஆயிரும்.
சுச்சோ, ரிப்பேர் ஆயிரும், ரிப்பேர் ஆயிரும்.
டை ரிப்பேர் ஆயிரும், அப்புறம் மேலே வந்துடும்.
எல்லாம் ரெடியா இருக்கீங்க. வெங்காயம், தக்காளி, எவ்ரி திங் is ready.
அதனால் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
வேக வச்சு எடுத்தாச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதுவும் முடிஞ்சிருச்சு.
ஆ.
அப்புறம் வந்து நெய் போட்டுடலாமா?
நெய்யை ஊற்று.
ஒரு ஸ்பூன் நல்லா நிறைய எடுத்துட்டேன்.
கட்டியாக இருக்குது.
என்ன இது என்னவோ இது கடையில் என்னது பசுமாட்டு நெய்ன்னு வந்து விற்றாங்கப்பா.
ஆ.
ஆனால் இது கட்டியாகவே தான் இருக்குது, கரையவே மாட்டேங்குது. அடுப்பில் இது சட்டியில் போட்டால் தான் கரையுது.
ம்.
சரி, காலி ஆயிடுச்சு அதுவும்.
சரி.
ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நெய் வாசத்துக்கு. எண்ணெய் ஊற்றிக்கிடலாம் ஒரு 50 கிராம் அளவுக்கு. 50 கிராம்னா கம்மியாக தான், ஒரு 3 ஸ்பூன் வரும் பெரிய ஸ்பூனில்.
ம்.
வாசனை பொருளெல்லாம் போட்டுக்கிறேம்மா. பட்டை, ஸ்டார் பூ, ஏலக்காய், கிராம்பு, இலை, இது என்னது
ம். சாதி பத்திரி.
எல்லாம் போட்டுடலாம். அடுத்து அப்படியே 3 வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கிடலாம்.
ம்.
நல்லா ப்ரௌன் கலர், கொஞ்சம் பாதி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போடலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏற்கனவே வந்து அதில் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் 1.5 ஸ்பூன் போதும். நல்லா பெருசு தான் அது. தக்காளி 3, அதை நல்லா நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். இது நல்லா வதங்கட்டும்.
சரி, இது இப்போ வதங்குற கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம்?
இந்த இதுக்கு மசாலா போட்டுறேன், அது வதங்கிட்டே இருக்கட்டும்.
ஆ, chicken 65, chicken leg piece. இன்னைக்கு ஒரே லெக்காக பண்ணுறோம். Chicken leg, mutton leg.
2 leg தான் இருக்குது சிக்கன்.
சரி, பரவாயில்ல.
இது சிம்பிளா சால்விக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஆ.
சரி, அம்மா வந்து கொஞ்சம்
ஆமாங்க, கூப்பிடுறான், குளிச்சிட்டு இருக்கான் பாத்ரூமில்.
சரி போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆ.
அவனுக்கு ஒரு ஆள் துணைக்கு வர வேணுமா.
வேணும், உட்காரணும் அவனு கூட.
புதினாவும் சேர்த்துடலாம். முதல்ல போட்டுக்கலாம், எப்போ போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பச்சை மிளகா ஒரு 3, அதுவும் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துடலாம். ஒரு ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். அப்படியே
அப்பா, இந்த பையனை குளிக்க வைக்கிறதுக்குள்ள போராட்டமா இருக்குப்பா.
அதுக்கு இப்போ ட்ரெஸ் எடுத்து கொடுக்க ஒரு ஆள் போகணும், பவுட்ரு போட ஒரு ஆள் போகணும்.
அது போகணும். அப்பா, உங்க வீட்டில் எல்லாரும் எப்படி நீங்க மேய்க்கிறீங்க? ஓ, ஒருத்தனை வச்சுக்கிட்டு முடியல.
முடியல, ரொம்ப மோசமாக இருக்கு.
எனக்கு யாரும் பார்த்துக்காதீங்க.
எங்க அம்மா சொல்லுவாங்க, 10 மேய்ச்சிடலாம்.
நான் 30-40 மேய்ச்சேன்.
எங்க அம்மா டீச்சரா இருக்கும் போது சொல்றாங்க.
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுவோம். 30-40 பிள்ளைங்க ஒரே கிளாஸில் 50 பிள்ளை கூட இருக்கும். ஆனால் இது ஒன்று என்னால் முடியல.
ஆயா வைத்தீங்களா?
அது பதில பார்த்துக்கிறேங்க. ஆயாவாயிட்டன்.
அப்புறம் 20, 18.
மசாலா கலந்துடலாம். வெறும் மிளகாத்தூள் முதல்ல போட்டுடுறேன். ஒரு 1.25 ஸ்பூன் போடுறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா.
ரொம்ப பழக்கமாயிடுச்சு எனக்கு.
பிடிக்கல காய்ஸ். இப்போ உங்களுக்கு இது பிடிக்குமா?
கைஸ், இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா சால்விக்? ஏய் இழுக்காத, ஒழுங்கா போடு. சொல்லு, நில்லு, நீ அமைதியா நில்லு. இல்ல இந்த Dress நல்லா இருக்கா இல்லையான்னு மட்டும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்பதான் இந்த பையன் சொல்ற பேச்சு கேட்பான். நல்லா இல்லை அப்படி பண்ணாத, போட மாட்டேன்றான். நான் ஆசையா வாங்கினேன் இந்த டிஷர்ட்டு, ஓவரா பண்றான். அதெல்லாம் போட வேணாம்.
நான் தான் ஜாக் என்னது நிஞ்சா.
ஐயோ, நிஞ்சாவா?
வீட்டுக்குள்ள போறோம் போறோம்
இப்போ ஒரு இதில் ஒன்று போட்டிருக்கேன்.
உப்பு.
அப்புறமா வந்து நல்லா அரிசியெல்லாம் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
போயிட்டோம்.
வாசம் வருது, வாசம் பிடிச்சா பிரியாணி டேஸ்ட் இருக்காதுன்னு வாங்க, பிடிக்கல.
Hi guys.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற லெக் பீஸ் எல்லாம் போட்டுடலாமா?
ஆ
Bye.
ஒரே வேலையாக போட்டுடலாம்.
இங்கே கொஞ்சம் வந்து சூப்புக்கு தனியாக போட்டு, எல்லாத்தையும் பிரியாணியில் போடல,
தனியாக
கொஞ்சம்
பாதி பிரியாணிக்கு பாதி வந்து சூப்புக்கு.
சூப்பு
ஓகே,
கொஞ்சம் கொடுங்க பார்ப்போம் டேஸ்ட்டு.
நான் வந்துட்டேன் பாரு, டேஸ்ட் பார்க்குறேன். இருடா, செஞ்சுட்டு டேஸ்ட் பாரு.
லைட்டாக தொட்டு பார்த்துடலாம்.
லைட்டாக தொட்டு பார்க்குறியா?
நானே எடுத்துக்கிறேன். தொட்டு தொட்டு.
இரு இரு, எதை தொடுறது? தொட்டு பார்க்குறியா?
Lady sweet.
எது?
பிளடி ஸ்வீட்டா. இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். நல்லா வடிகட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் எவ்வளோ அரிசி எடுத்தனோ அந்த அளவுக்கு இப்போ தண்ணி எடுத்துருக்கேன். இதில் 1.5 ஒன்று ஊற்றிட்டு இன்னும் ஒரு அரை ஊற்றணும். இது ஒரு அரை, அவ்வளோதான். தண்ணி சேர்த்தாச்சு. சும்மா ஒரு கிளறு கொடுத்துடலாம். அரிசி உடையாது, இது நல்ல அரிசி. லெமன் பாதி புழிஞ்சிடலாம். அவ்வளோ.
இந்த ஹவுஸ் ஓனருங்க வெளியவே விட மாட்டுறாங்க.
அப்படியா?
அம்மைக்காட வேலை இருக்கு வேலை இருக்குன்றாங்க.
ஆ
ஆனால் அந்த ஸ்டாண்ட் இங்கே பக்கத்தில் ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்டுக்கு நிற்க வைக்குவாங்களா, அது கூட இன்னும் பண்ணலை.
போ, நல்லா வெயிலில் போய் ஆட்டம் போடு.
பண்ணலாம், அப்புறமா பொறுமையாக பண்ணலாம்.
இப்போ சைக்கிள் ஓட்டி கட்டுறேன்.
ம்
அனிமோ அனிமா ஓட்ட மாதிரி இல்லையா? ஓகே
ம் சூப்பர் தான், போதும் போதும்.
என்ன பண்ணுறீங்க?
கொத்தமல்லி கொஞ்சம் அப்படியே தூவி குக்கரை மூடிடலாம்.
உப்பு பார்த்துக்கிட்டிங்களா?
உப்பெல்லாம் பார்த்துட்டு வெயில் அனல் தாங்க முடியல, வேலை கூட கழட்டி போட்டேன். போ, முடியல என்னால்.
பரவாயில்ல விடுங்க.
சரி மூடிடலாமா?
ஆ வேர்த்து கொட்டுது பாருங்க, எப்படி வேர்த்து ஒட்டிக்கிச்சு உடம்புலையே.
10 தடவை குளிக்கணும் நான்.
ஆமாம், சரி விசில போடுங்க.
சமைக்கையில் ஒரு தடவை விசில் குக்கர்.
ம்
சரி, 2 விசில் வரட்டும்.
ஓகே.
கால்லாம் நல்லா வெந்துருச்சு. அதனால சாப்பாடு தண்ணி எல்லாம் கரெக்டாக வேகிறதுக்கு 2 விசில் போட்டுடலாம். சிக்கன் வறுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, எல்லாத்தையும் போட்டுடலாம். 2 leg piece, 3 piece. First leg பீஸை வறுத்துட்டு 3 பீஸ் போடலாம்.
ம்.
அதை திருப்ப முடியும். சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன்.
ஆஃப் பண்ணியாச்சு அங்கே பிரியாணி.
ஆ,
அது விசில் ரிலீஸ் ஆகட்டும்.
விசில் வராம
ஆ, அதான் வந்துருச்சு. வெடிக்குது.
அது இப்படிதான் வெடிக்கும். இப்போ எடுத்துடலாம்.
ம்.
நல்லா வெந்துருச்சு, வெடிச்சு வந்துருச்சு பாரு சதையெல்லாம்.
முட்டையும் உரிச்சாச்சு. இப்போ வந்து ஆனியன் ரைத்தாக்கு ரெடி பண்ணணும்.
ரெடி பண்ணணும்.
அவ்வளோதான்.
வெங்காயம் நிறைய.
அம்மா குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க.
பிரியாணி பார்த்துடலாமா?
ம்.
கம கம கமன்னு வாசனை வந்துச்சு. பரவாயில்ல, லெக் முதல்ல இருக்கு. ஏய், பொழு பொழுன்னு இருக்குது சோபி.
சூப்பர்.
சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இல்லை,
ம்.
அம்மாவும் பெரிய குக் ஆயிட்டேன்.
அது ரொம்ப நாளா ஆயிட்டீங்களே, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே குக் ஆயிட்டீங்க.
ஆயிடுச்சு. அருமையாக இருக்கு பிரியாணி.
ஆ, அவ்வளோதான், நம்ம சாப்பாடு ரெடி.
ரெடி ஆயிடுச்சு,
இங்கே ஆனியன் ரைத்தாவும் ரெடி.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
சூப்பு, இது சூப்பு சூப்பு செம்மையாக இருக்கா?
ஆ, சரி, சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிட்றலாம்.
வாங்க.
ம்.
டார்லிங், என்ன பண்ணி வச்சிருக்க?
டைரி மில்க் இதுக்குள்ள ஊற்றி வச்சிருக்கேன்.
டைரி மில்க்கு. ஆ, காட்டு, இது என்னன்னு தெரியல.
அம்மா வந்துருப்போம்.
வராது வராது. இந்த பாருங்க, இதில் ஊற்றி வச்சிருக்கான். சரி, ஃப்ரீஸ் பண்ணிட்டு இது எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அச்சாச்சு. சரி, மூடி வச்சிரு. க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
கொஞ்ச நேரத்தில் அது கட்டி ஆயிடும். mutton leg Biryani பண்ணியாச்சு.
aattukaal biryani.
அருமையாக இருக்குது.
ஆட்டுக்கால் அப்படியே முழுசாக போட்டு செம்மையாக செஞ்சுருக்கோம்ப்பா. பார்க்கவே செம்மையாக இருக்கா?
ஆ, இருக்கு, வாசமாகவும் இருக்கு. சிக்கன் லெக் பீஸ் அதுவும் வச்சிடலாம்.
ஓகே.
கடி கடி. ஏ ஆ, அப்படியே வந்துருச்சு.
பல்லு.
ஹெல்ப் பண்ணுறேன் சால்விக்கு. ஓ, சுட சுட இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்.
நான் ஒரு வாய் கடிச்சு பார்க்கவா?
ம். என்னடா கேட்டுட்டு சாப்பிட்றாங்க?
ம், கரையுது.
எப்படி இருக்கு?
இப்படி வந்து போச்சு சாப்பி.
ஆ.
ம், சூப்பரா இருக்காடா?
மிட்டாய்.
பஞ்சு மிட்டாயா? விடல, மனசு வரல பாரு.
ஆ, தூக்குறான்.
ம்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குமா, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
எதனா சொல்லு.
சவுண்டு கேச்சா?
இல்லையே.
உறிஞ்சானாமா?
ஆ.
ம் ம் உழாது உழாது, பயப்படாது.
கிட்ட வராதடி அல்டாலே.
அம்மா தான் எடுக்கிறாங்களே கிட்ட. ம், ம். ம், இரு, இரு.
என்ஜாய்.
சாப்பிட்டு பார்க்கணும்ல.
சைனீஸ்ல சாப்பிட்றேன்.
கீழே போட்டுறாத.
ஆ.
அம்மா தட்டி தரேன், கடிச்சு சாப்பிட்டுட்டு.
பார்த்தீங்களா?
ம், அதெல்லாம் தட்டணும்.
டாக்ஸ்லாம் எட்டிக்கல.
ஆ.
ஆ.
அந்த மாதிரி ஷேப்ல இருக்கு.
சரி, நல்லா இருக்கா பிரியாணி? aattukaal biryani.
பிரியாணி சூப்பராக இருக்கு. நம்ம செஞ்சது எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
நான் முட்டை சாப்பிட்டு கட்டுருவேன்.
இந்த மாதிரியே செஞ்சு பாருங்க.
நான் மேஜிக்
டேஸ்டா இருக்கும்.
ம்.
செம்ம டேஸ்டா இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டு ருசிச்சு கொஞ்சம் வெயில்லாம் தாங்கிறதுக்கு சாப்பாடு. சரியா? இதே மாதிரி செஞ்சு பாருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
நான் ஒரு மேஜிக் பண்ணுவா.
பாய்.
பாய்.
இதான் மேஜிக்கா?
பாய்.
பாய்.